இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்தை பத்தியே பார்ப்போம். ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம ஆன்மீகத்தை பத்தி பேசியிருக்கோம். ஆன்மீகம் சொல்ற விஷயம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப மாறி போயிடுச்சு, ரொம்ப மாற்றம் அடைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோலையும் இதே டாபிக் தான் பார்த்தோம். ஆன்மீகம் மாற்றமானது எப்படி, அதனுடைய பாகம் இரண்டாகவும் பார்க்கணும். ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயம் அது பொதுநலத்துக்குரியது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் மத்தியில ரொம்ப மாற்றம் அடைஞ்சிருக்கு, ரொம்ப நிறைய விஷயங்கள்ல மாற்றம் அடைஞ்சிருக்கு. இன்னைக்குலாம் நம்ம ஆன்மீகத்தை ஆன்மீகமா பார்க்காம நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆன்மீகம்ன்ற விஷயம் சுயநலத்துக்காக அல்ல, அது மிகப்பெரிய ஒரு பொதுநலம் கலந்த ஒரு சேவை கலந்த ஒரு விஷயம். அது இன்னும் தெளிவா நான் உங்ககிட்ட சொல்லணும்னா, இந்த ஆன்மீகத்துக்குள்ள பயிற்சியில இருக்கிறவங்க, ஆன்மீகத்தினுடைய பயணத்தில் இருக்கிறவங்க அதிகமா தன்னுடைய வாழ்வை விட பிறருடைய வாழ்வை கருத்தில் கொண்டுதான் செயல்படுவார்கள். அப்ப அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம எண்ணி நம்ம அதற்கு சரியான விஷயங்களை செஞ்சு வந்தோம்னாலே நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அடிப்படையா ஆன்மீக பயணத்துல இருக்கிறவங்க இந்த விஷயத்துலதான் தெளிவா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் ஆன்மீக விஷயத்துல? நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன், நிறைய இடத்துல பார்த்துட்டேன். நம்மளுடைய சுயநலத்துக்காக தான் ஆன்மீகத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். அடுத்தவனும் பயனடையணும், பலன் அடையணும் அப்படின்னு எதையுமே எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்த கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் ஆன்மீகத்தை அப்படித்தான் பார்த்துட்டு இருக்கு. ஒரு கோவில் திருவிழா, ஒரு கோவில் கும்பாபிஷேகம், அடிப்படையா அதுதான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிற ஆன்மீகத்தை. ஒரு கோயில் திருவிழா நம்ம பெருமைக்காகத்தான் நம்ம அதை பண்றோம். அங்க உள்ள இருக்கிற தெய்வத்துக்காக நம்ம பண்றோமா? வெளியில வந்து நான் பண்ணிட்டேன், இந்த வருஷம் நான் திருவிழா பண்ணிட்டேன், சாமி எதுவும் கேட்க முடியாது, அப்ப நான் தான் உனக்கு திருவிழா பண்ணிட்டேன். என்ன பண்ண நீங்க திருவிழா? தெய்வத்துக்கு என்ன கிடைச்சது? முறையா கும்பாபிஷேகம் யாருமே பண்றது 48 மண்டல பூஜையை முழுசா யாரும் பண்றது இல்ல. 16 நாள்லயும் 18 நாள்லயும் 24 நாள்லயே நிப்பாட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சாதான் அந்த தெய்வத்துக்கு ஒரு சந்தோஷம், ஒரு கிளை இருக்கும், ஒரு பலம் இருக்கும், ஒரு பலன் இருக்கும். ஆனா நம்ம 24 நாளையும் 12 நாளையே முடிச்சவங்களா இருக்காங்க. அப்ப நம்ம ஆன்மீகத்தை சரியாவே நம்ம வந்து வழி நடத்தல, ஆன்மீகத்தை சரியாவே நம்ம பின்பற்றலைன்னா அதுக்கான அர்த்தம். ஒரு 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 நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம செய்யற செயல்லையும் ஒரு நல்லது இருக்கணும். நீங்க பொதுநலம் அல்லாத சுயநலத்துடன் செயல்படும் பொழுது அது ஏதோ ஒரு வாக்குல திரும்பி வந்து நம்ம கிட்டதான் நிற்கும். இதே பொதுநலத்தோட நீங்க செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற செயல் வடிவத்துல இருக்கிற வினைகள் அது உங்களை விட்டு வெளியில ஏறிடும். நம்ம கூட பிறந்தவனா இருக்கட்டும், நம்ம மகனா இருக்கட்டும், நம்ம மகளா இருக்கட்டும், நம்ம பெத்தவங்களா இருக்கட்டும், நம்ம மனைவி மக்களா இருக்கட்டும், நான் சொல்றதை கேளுன்னா நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு போய் கோயில நிறைய பேர் கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அதிகமா பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மருமக பேச்ச கேட்கக்கூடாது, என் பேச்சை தான் கேட்கணும். தாய் அம்மா பேச்சை கேட்கக்கூடாது, என் பேச்சை தான் கேட்கக்கூடாது. மனைவி இந்த மாதிரி போய் கோயில்ல விழுந்து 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 அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. நிறைய குடும்பத்தை நம்ம பார்த்தாச்சு. அப்ப ஆன்மீகத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்? நல்லா இருக்கிறதுக்கா பயன்படுத்துறோம்? நம்மளையவே நம்ம அழிச்சுக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். சுயநலம் அல்லாத பொதுநலம் என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு தான் ஆன்மீகம் சரியா செயல்படும். முதல்ல ஆன்மீகம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாவை மதிக்கத்தக்க வகையில அதை அடுத்த பரிமாணத்துக்கு கொண்டுட்டு போறதுதான் ஆன்மீகம். அடுத்தவங்க நம்ம ஆன்மாவை மதிச்சாதான் நம்ம உயிரை மதிப்பாங்க, நம்ம உடலை மதிப்பாங்க, நம்ம எண்ணத்தை மதிப்பாங்க, நம்ம செயலை மதிப்பாங்க. இன்னைக்கு வந்து பணம் இருந்தா தான் மதிப்புன்னு ஆயிப்போச்சு. ஆனா உண்மையிலேயே ஆன்மீகம்ன்றது அதுதான். தன்னைத்தானே ஒரு ஆன்மீகவாதின்னு காமிச்சுக்கிறதுல தெளிவா இருக்கிறோம். நம்ம எல்லாம் வெளித்தோற்றத்துல அழகா காமிச்சுக்கிறது தான் இருக்கிறோம் மொழியோ, உள் தோற்றத்துல என்ன இருக்குதுன்னு நம்ம யாருக்குமே தெரியறது. நம்ம கிட்ட என்ன இருக்குதுங்கிறதே முதல்ல நமக்கு தெரியறது. ஒரு அடிப்படையான விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகத்தினுடைய மாற்றங்கள், மகாலட்சுமி கடாட்சம்னா எல்லாருமே பணத்தை தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பணம் வந்து ஒரு எத்தனை வருஷம் தோராயமும் ஒரு 250 ஒரு 300 வெள்ளைக்காரையை நம்ம நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் பணம்ங்கிறதே புழக்கத்துக்குள்ள வருது. ஆனா பல்லாயிரம் வருஷமும் மகாலட்சுமி கடாட்சத்தை பத்தி நம்ம ஆளுங்க பேசிட்டு இருந்தாங்க. அந்த மகாலட்சுமி கடாட்சம் எது? பணமா? சொத்தா? சொத்து இந்த கேட்டகரியே கிடையாது. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது உன்னுடைய குணம், உன்னுடைய தோற்றம், உன்னுடைய பொதுநலம் கலந்த ஆன்மீகம், ஆரோக்கியம், செல்வாக்கு. அப்படின்னா செல்வம், பணம் நிறைய வந்து குமிஞ்சு கிடக்கிறதுக்கு பேர் செல்வாக்கு அல்ல. செல்வாக்குங்கிறது ஆரோக்கியமான வாழ்வு, ஆனந்தமான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு. உன்னால் பலர் பலன் அடையும் அளவிற்கு நீ பக்குவப்பட்டிருக்கிறியாங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் கலந்ததுதான் ஆன்மீகம். ஃபர்ஸ்ட் ஆன்மீகம்னாலும் என்னன்னு தெரியாம, ஆன்மானாலும் என்னன்னு தெரியாம தினமும் கோயிலுக்கு மட்டும் தவறாம போய் அடிப்படை தேவையே நமக்கு என்னங்கிறத தெரியாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ள போய் என்ன கிடைச்சிடும்னு நினைக்கிறீங்க? இப்போ குழந்தை குட்டிய வரைக்கும் நீங்க பாவத்தை தான் சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. இல்ல, ஒரு விஷயம் எனக்கு புரியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் நல்லா சம்பாரிச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் நல்ல செல்வாக்கு, அதாவது பணம் காசோடு நல்ல சூழ்நிலையில வாழ்றாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் 2 தலைக்கட்டுக்கு முன்னாடி இல்ல முதல் தலைக்கட்டுலயோ நம்ம மூத்தவங்க அந்த ஆன்மீகத்தை சரியா பயன்படுத்தினதுனாலதான். அந்த ஆன்மீகத்தாலேயே நம்ம வளர்ந்துட்டு இன்னைக்கு அதே ஆன்மீகத்தையே குறை சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். ஆன்மீகம் மாறவில்லை, நாம் ஆன்மீகத்தை மாற்றி விட்டோம். ஒரு விஷயம் நம்மளை தேடி வருது, ஒரு தடங்கள் நம்மளை தேடி வருது, ஒரு சூழ்நிலை நம்மளை வந்து ரொம்ப பாதிக்க வருது அப்படின்னாலே அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும், எப்படி நம்ம விலகி வரணுங்கிற ஒரு அடிப்படையான விஷயங்களே நம்ம தெரியாம உட்கார்ந்துருக்கோம். சாஸ்திரம் சம்பிரதாயத்தில எழுதி வச்சிருக்கான் அப்படின்னா அதெல்லாம் வந்து தெய்வத்துக்காக மட்டும் கிடையாதுங்க, நமக்காகவும் தான். நமக்கு பாதிப்புகள் நம் உடல்நிலையில், நம் வாழ்வாதாரத்தில், நம் வாழ்வியலில், நம் உயிர்நிலையில், நம்ம ஆன்மாவுக்கு, நம்ம பரம்பரைக்கு, நம்ம அடுத்த தலைக்கட்டுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அப்படி ஒரு கால்குலேஷனே சாஸ்திரமா போட்டு நம்ம பெரியவங்க வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அந்த சாஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சு பேசிட்டோம். அப்படி அவங்க சாஸ்திரத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணதுனாலதான் இன்னைக்கு இருக்கிற தலைக்கட்டு நல்லா இருக்கு. உடனே நீங்க கேட்பீங்க, வெளிநாட்டுல நல்லா இருக்காங்க, ஆங்கிலேயர்ல நல்லா இருக்கிறாங்க, அங்க நல்லா இருக்கிறாங்க, இங்க நல்லா இருக்கிறாங்க. இந்த கேள்விகள்லாம் வரும். இவங்கெல்லாம் குறுகிய காலத்துல தோன்றினவங்க, நம்மெல்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றினவர்கள். அமெரிக்காவோட பூர்வகுடி இருக்குல்ல, பூர்வகுடியில அழிஞ்சு போச்சு. ஆனா அவன் கட்டுக்கோப்பா வச்சிருக்கான்ல, நம்ம கிட்ட அந்த கட்டுக்கோப்பு இருக்கா? ஒருத்தன் ஒருத்தன் அவன் கேவலமா பேசி தாக்குதல் நடத்தலையே, நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ நல்லா பாருங்க, காலப்போக்கில் அங்கேயும் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். மனிதனுடைய குணம் என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு எல்லாம் அழிஞ்சிடும். ஒரு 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 சில கண்ட்ரிஸ், ஒரு சில நாடுகள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு மேல அது சரியான வழியில போக முடியாததுக்கு காரணம் அடிப்படை ஆன்மீகம் அந்த இடத்துல இல்லாததுனாலதான். நல்லா யோசிச்சு பாருங்க. சும்மா நான் சொன்ன உடனே அது எப்படி இது அப்படின்னு வாதாடுறதை விட்டுப்போட்டு முதல்ல நீங்க எல்லாம் யோசிங்க. யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அடிப்படை ஆன்மீகம் இல்லாத நாடுகள் எல்லாம் ஒரு 100 வருஷம் 200 வருஷமே மாற்றம் அடைஞ்சு மாறி போயிருது, பிரச்சனைக்குள்ளாகிறது. ஆனா பல்லாயிரம் பல்லாயிரம் வருஷம் என்ன எதுவே தெரியல முழுசா, இதுதானா தேதி அப்படிங்கிறது நமக்கு நிர்ணயிச்சு யாராலையும் சொல்ல முடியாத அளவுக்கு காலங்கள் கொண்டுட்டு வந்தது நம்ம நாடு. ஆனா அவ்வளோ பெரிய நாட்டிலேயே இன்னைக்கு வரைக்கும் அடிப்படை அழியாம வச்சிருக்கோம். அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. அப்ப ஆன்மீகம் எவ்வளவு பெரிய விஷயம். இந்த விளக்கங்கள் எல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொன்றா பொறுமையா பாருங்க. இதுக்கு முதல் வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, புரியும் உங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்றது. ஆன்மீகம்னா உண்மையிலேயே என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறவே இந்த வீடியோ பாருங்க. ஆன்மீகன்றது ஒரு கலாச்சாரம், ஒரு கலை. உன் ஆன்மாவை சந்தோஷமா நிம்மதியா ஒரு நல்ல சூழ்நிலை வச்சுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கலை ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துக்கு கோயில் மிகப்பெரிய ஒரு ஒரு அடிப்படை. என்ன வரும் பாகம் 5 6 7ன்னு போய்கிட்டே இருக்கும். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய வாழ்விற்கான அடிப்படை. இன்னைக்கு வேற கண்ட்ரிஸ் எல்லாம் நிறைய நம்ம சாஸ்திரங்களை படிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய நம்ம வீடியோஸ்ல பாக்குறோம். ஏன் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க நிம்மதி எங்க இருக்கு, நல்ல சூழ்நிலை எங்க இருக்கோ அதை தேடி போறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக நான் மாறிட்டாங்க, இங்க ஏன் நீங்க மாத்துறீங்க அந்த கான்செப்ட்லயே நான் வரல. நல்ல சூழ்நிலை, உண்மையான சூழ்நிலை, நிம்மதியான சூழ்நிலை எந்த இடத்துல இருக்கு, அப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருந்துகிட்டு இன்னைக்கு நமக்கு ஒரு உரிமைப்பட்ட நமக்கு உடமையான அந்த ஆன்மீகத்தை நம்மளே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகத்தை யாரும் சொந்தம் கொண்டாடிட முடியாது, இது எல்லாத்துக்கும் பொது. அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு அடிப்படையான கோவிலையும் யாரும் சொந்தம் கொண்டாடிட முடியாது, இது எல்லாத்துக்கும் பொது. ஆனா அதை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் முன்னாடி இருப்பாங்க. ஆனா வேண்டுதல் வைக்கிறதுக்கோ போய் கும்பிடுறதுக்கோ அந்த தெய்வ சக்தி கிட்ட உரிமை எடுத்துக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் போதும். ஆன்மீகங்கிற விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு, தெளிவா புரிஞ்சுக்கிட்டு, இனி அடுத்த எல்லா ஊர்களிலும் திருவிழா காலம் வருது. திருவிழாக்கள்ல எல்லாம் கரெக்டா அந்த தெய்வத்துக்கு என்ன தேவையோ, இனி அடுத்து எல்லாம் திருவிழா காலங்களா வருது. திருவிழா காலங்கள்ல தெய்வத்துக்கு அடிப்படையில் என்ன தேவையோ அதே முதல்ல செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆடம்பரத்தில அப்புறம் பார்த்துக்குவோம். அம்பாளுக்கு அடிப்படை விஷயம் என்ன, அதை எதுக்கு செய்யறோம், செய்யறவங்களுக்கு எதுக்கு செய்யறோம்னு தெரியறது இல்லை. செய்யறோம் அவ்வளவுதான். அது எதுக்கு செய்யறோம், இந்த அம்பாள் எப்படி எடுத்துக்கிறாங்க, இதெல்லாம் பாருங்க. முதல்ல திருவிழால சினிமா பாட்டு குத்துப்பாட்டு போறதை விட்டு போட்டு தெய்வத்தின் நிந்தனையை மட்டும் போட்டுக்கணும். தெய்வ சிந்தனையிலேயே மனிதன் வாழணும். அந்த 3 நாள் சும்மா என்ன பார்த்தாலும் சினிமா பாட்டு தான் எந்த ஊர்ல பார்த்தாலும் பாடிட்டு இருக்கு. திருவிழா டயத்துல தெய்வத்தோட பாட்டு பாடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திருவிழானா என்ன, திருவிழா எதுக்கு கும்பிடுறோம், திருவிழால என்ன நமக்கு கிடைக்கும், திருவிழால தெய்வம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.